இனிய காலை வணக்கம்.
வணக்கம். மகரிஷியின் தினம் ஒரு யோகா.
மகதிஷியின் தினம் ஒரு யோகா. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஆசன பெயர் எண் கோணாசனம். எண் கோணாசனம் 2 சுற்றுகள் செய்ய இருக்கிறோம். முதல் சுற்றில் ஒரு 15 அல்லது ஒரு 20 எண்ணிக்கை செய்து முடித்துவிட்டு இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். இரண்டாவது சுற்றுக்கு செல்லும் சற்று இடைவெளியில் ஆசிரியர்கள் அவர்கள் வர்ணனையில் பழம் பற்றிய பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்று பார்க்கக்கூடிய பழம் பெயர் ஆசிரியர் அவர்கள் ரகசியமாக வச்சுருக்காங்க. பழம் வந்து ரவுண்டாக இருக்கும், பெருசாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. என்கிட்ட பழம் பேர் மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் வர்ணனையில் பார்த்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதற்கு முன்னால் சில எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். முதல்ல வலது கால் இப்படி வச்சுக்கிட்டுமா, அப்படி 1 2 3 4 5. அடுத்தது இடது கால் 1 2 3 4 5. இப்பொழுது கைகளுக்கு பயிற்சி, நீச்சல் அடிக்கிற மாதிரி இப்படி 1 2 3 4 5.
ஆகா ஆகா, நீச்சல் கற்று கொடுக்குறாங்களப்பா. அருமையா அருமையா. ஆடாடாடாடாடா, உள்நீச்சல்லாம் அடிப்பீங்க போல, பயங்கரமாக இருக்கப்பா நீச்சல் அடிக்கிறது.
இப்போ வந்து ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இரண்டு காலும் இப்படி நீட்டிக்கொண்டு மெதுவாக இப்படி பிடித்துக்கொண்டு
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி ஆர்ஜே.
ஓய்வு. ஆசனத்தை கலத்தி விட்டு இரண்டு கைகளையும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு மூச்சை நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு 5 எண்ணிக்கை. இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழம் பற்றிய பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பழம்னா ரவுண்டாக இருக்கணும்னு என்கிட்ட சொன்னார். எனக்கு பழம் பேர் கொஞ்சம் தெரியல. இதில் வந்து பரங்கி பழமாக இருக்குமான்னு தோணுது எனக்கு. பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நகைச்சுவை பேச்சோடு இப்போ பேச இருக்கிறார்கள், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
இப்போ அன்றைக்கி என்ன படம்னு சொல்லிட்டார், அவரே சொல்லிவிட்டார். முக்கால்வாசி சொல்லி இப்போ முழுசாக மறைச்சி விட்டார் அவரே. அப்பா வாங்க, என்ன படம் இன்றைக்கி? பரங்கி படம் தான். நான் பார்த்துருக்கேன் பரங்கி படம், பார்த்துருக்கோமா இல்லையா? இதில் வந்து பூசணி பழத்தோட மறுபிறவின்னு சொல்லலாம் அந்த பரங்கி பழத்தை. ரொம்ப அருமையான பழங்க.
படத்தை பற்றி சொல்லணும்னா படம் நிறைய எக்கச்சக்கம் இருக்குது. ஒன்றா ரெண்டா படத்தை பற்றி சொல்லணும்னா அவ்வளோ படம் சொல்லிகிட்டு இருக்கோம். அவ்வளோ படத்தையும் பலனுங்க அவ்வளோ சொல்கிறோம். அடாடா, கேட்டு தான் எல்லோரும் பார்த்து மகிழ்ந்து அதை அனைவருக்கும் சொல்லி பலனை கொண்டு போய் சேர்த்துட்டிங்கன்னா தேவலாம். சேர்க்குற மாரி தெரியலையே, நாங்கள் தான் கண்டுபிடிச்சிரோமே, எங்கள்கிட்ட போகிற வியூஸை வச்சே கண்டுபிடிச்சிருவோம். நீங்கள் சரியாக பார்க்குறது இல்லை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? முழுமையாக பார்த்தா தானே எங்களுக்கு தெரியும். நீங்கள் தான் பார்க்குறதே பாதி தானே பார்க்குறீங்க. அதாவது மனுஷன் என்ன ஆகிட்டானா அப்படியே பாதியோடய எல்லாத்தையும் கலைஞ்சிட்டு பாதியிலே போயிடுற மாதிரி ஆகிட்டாங்க. அதெல்லாம் இல்லாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம ஆசனத்தை முழுமையாக அந்த பழங்களை பாருங்கள், பழத்தோட பலன்களையும் பாருங்கள், அப்புறம் ஆசனத்தோட பலன்களையும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தா தாங்க எல்லாத்தையும் பார்க்க முடியும். சரி வாங்க, நம்ம அன்றைக்கி பரங்கி பழத்தை பற்றி பேசுவோம். பரங்கி பழம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் அவ்வளோ கிடைக்கும். அடாடா, இந்த பரங்கி பழத்தை, பரங்கி பழம் ஒரு நிறைய பலனை கொடுக்குது, பரங்கி விதை நிறைய பழத்தை கொடுக்குது. நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இன்னும் எவ்வளோ சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் தவிக்கிறோம். இதில் வேறு நம்ம நண்பர் வட்டாரமே நிறைய பேசுகிறோன்னு சொல்லி போடுறாங்க ஐயா. நம்ம நிறையா என்னத்தை பேசுகிறோம், உள்ளே தானே பேசுகிறோம். அதை கேட்குறதுக்கே எங்கே கஷ்டப்படுறாங்க. என்ன பண்ணுறது? நம்மளோட வேலை நம்மளோட இருக்க நண்பர்களே அப்படி சொன்னால் என்ன பண்ணுறது? கஷ்டம்தான் ஐயா, கஷ்டம்தான், கஷ்டம்தான். என்னத்துக்காக எல்லாத்தையும் சொல்கிறோம்? எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் சொல்கிறோம், தப்பாக சொல்கிறோம். அதனால் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிங்க. நிறைய பேசுகிறதே நல்லதுக்காக பேசுகிறோம், தப்பாக பேசலையே. எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டு அந்த மனசளவில் எல்லாம் வாங்க, நம்ம பார்ப்போம். அந்த என்ன இன்றைக்கி இந்த பரங்கி பழத்தில் உள்ள பலனை நல்லா பார்த்துருவோம். இப்போ இந்த சர்க்கரை வியாதி இருக்கு இல்லையா, சர்க்கரை நீரிழிவுங்கிற சர்க்கரை வியாதி இருக்கு இல்லையா, சர்க்கரை வியாதியா, ஆகா, இந்த சர்க்கரை வியாதியை போக்குறதுக்கு எவ்வளோ பாடுபடுறோம். இந்த சர்க்கரை வியாதிக்கு இது தனியாக டெய்லி சாப்பிட்லாம்யா. சமைச்சு இல்லையா? சமைச்சு கிடையாது. நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு என்ன சர்க்கரை வியாதி குறையலன்னு சொன்னால் நம்மளால் முடியாதுயா. சமைக்காமல் சாப்பிடணுமியா. காயை வெட்டி சின்ன சின்னதாக சதுரமாக வெட்டலாம், முக்கோணமாக வெட்டலாம். அந்த காயை வெட்டுற விதம் இருக்குது பார்த்தீங்களா? வெட்டுற விதத்தை கற்றுக்குன்னா வாங்க, நம்ம ஆடுதுறை பிரச்சனை வாங்க, எப்படி கற்று தரோம்னு சொல்கிறோம் வாங்க. வாரத்துக்கு ஒரு கூட்டம் நடத்துகிறோம், கவனிங்க. இந்த எப்படி காயை வெட்டணும்னு சொல்கிறோம்ல, அந்த பக்குவத்தெல்லாம் எங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிங்க. அடாடா, இந்த பரங்கி பழம் அல்வா செய்வோம் பாருங்கள், அப்படி இருக்குங்க அந்த அல்வா. அல்வானா அடாடா, நீங்கள் சாப்பிட்றதுக்கே வாயில் வைக்க வேணாங்க, பார்த்தாலே அல்வா சாப்பிட்ட மாரி இருக்கும். அந்த மாரி தயாரிப்பாங்க நம்ம அல்வா. வாங்க, இந்த பரங்கி பழம் அல்வாலாம் செஞ்சு கற்றுக்கிறதுக்குன்னா வரணும்னா ஆடு மருத்துவ வாங்க. இதெல்லாம் ஒரு காலத்தில் உங்களுக்கு செஞ்சு காட்டுவோம். இந்த யோகாவை மூலம் முடிக்கணுங்கிறத எங்களோட ஆசை. யோகாவை கொண்டு போய் இந்த 365 நாளும் யோகா கொண்டு போகணுங்கிறத அதான் இந்த பரங்கி பழத்தை பற்றிலாம் இன்னும் மறுபடியும் காட்டுவோம் எல்லாத்தையும். பரங்கி பழம் செய்கிற வித்தைகள்லாம் மறுபடியும் காட்டுறோம் உங்களுக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது காட்டுறோம். சரி ரைட்டு. அடுத்த சர்க்கரை நோய்க்கு சிறந்த இது. அப்புறம் இந்த பெண்களுக்கு இந்த விதை இருக்குங்களா, நெய்யில் வறுத்து அதை அனுதினமும் சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் வலி இருக்குங்களா, வயிற்று வலியில் பயங்கரமாக பிரச்சனை சந்த கஷ்டப்படுவாங்க. இந்த வெள்ளைப்படும் பிரச்சனையெல்லாம் பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க. இந்த விதையை வந்து நெய்யில் வறுத்து, இல்லை நெய்யில் வறுக்கலையா நல்லா காய வச்சு பதமாக, நெய் வாங்குறதுக்கு காசு இல்லாதவங்களாம் சும்மா விதையை நல்லா வறுத்து, ரொம்ப பதமாக வறுக்கணும், ரொம்ப இதெல்லாம் பதமாக வறுத்து சாப்பிடுங்க. அதை வந்து நல்லா வறுத்துட்டு அரைச்சி கூட சாப்பிடலாம். உங்களுக்கு நல்லா இது பண்ணும். உடல் வலிமையை அதிகப்படுத்துது. சரிங்களா? உடல் வலிமையை அதிகப்படுத்துது.
எப்படிலாம் சொல்கிறோங்கிறது விதம் இல்லை, அதை பயன்படுத்துகிற விதம் தான் நிறைய விஷயம் இருக்குது. அப்புறம் அந்த பரங்கி பாதை விதைகளை பற்றி சொல்லணுன்னா, ஐயோ அந்த பாஸ்பரஸு நிறைய விஷயம் இருக்குது. அதை உங்களுக்கு நிறைய விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கலான்னு தான் பார்க்குறோம். நிறைய சொல்ல சொல்ல மனசு கஷ்டப்படுதோ அப்படிங்கிறதும் தோணுது. பரவாயில்ல, இருந்தாலும் சொல்லிவிடுவோம். பூசணிக்காயே மகிமை நிறைந்த பழம் தான். அதனால பார்த்தீங்கன்னா விதைகள் வந்து ஏராளம் இருக்குது, ஏராளம் மருத்துவ குணங்கள் இருக்குது. இது தெரியாமல் சமைப்பதற்கு பூசணிக்காயை நறுக்கிய உடனே விதைகளை அப்படியே வழியில் எடுத்து விட்டு வந்துடுறோம். அதேமாதிரி விட்டாதீங்க, விட்டேறாதீங்க. அந்த விதைகள்லாம் எடுத்து நல்லா காய வைங்க. முதல்ல காய வச்சு, அந்த காய வச்ச பிறகு அந்த விதையை உடச்சி இது பண்ணலாம். இல்லை உடச்சி அப்படியே இது உடைக்க முடியல அப்படியே இது பண்ணி வறுத்து சாப்பிட்லாம். பூசணிக்காயில் நல்ல மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. நார்ச்சத்து, புரோதம், இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் இ ஆகிய சத்துக்கள் நிறைவாக உள்ளது. மேலும் இந்த மேக்னீசியம் குறைபாடுனால பார்த்திங்கன்னா பெண் புள்ளிங்கிற இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சரி செய்யக்கூடிய இது இருக்குது. பாஸ்பரஸு, மெக்னீசியம் இதுமாதிரி நிறைய இருக்குது. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ஐயா. அப்புறம் ஆர்ஜே வர நண்பர் ஆர்ஜே வர என்ன அது நம்ம ஆசனம் செய்ய விடாமல் நிறைய இது பண்ணுறாருன்னு நினைக்கிறாங்க. சரி, இன்னொரு தடவை சொல்லிடுறோம், என்னென்ன சொல்கிறோன்னு காதில் வாங்கிக்கிங்களா? ஒரு நிமிஷம் காதில் வாங்கிக்கிங்க ஆர்ஜே. உங்கள் மனநிலையில் நல்லா காதில் ஏற்றுங்க. என்ன சொல்கிறேன்னு மட்டும் கவனிங்க. சர்க்கரை நோயை சரி செய்யும். சர்க்கரை நீரிழிவு நோய்ங்கிற சர்க்கரை நோய், அதாவது டயாபெட்டிஸை சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயத்தை பண்ணுது. சரிங்களா? மனுஷனுக்கு அந்த மலச்சிக்கலை கூட சரி பண்ணிடுங்க. அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ற விதம் தான் இருக்குது. அதாவது என்ன விஷயம்னா, நல்லா சமைச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா வாய் வந்துடும். ஐயோ இந்த பரங்கிக்காய் சாப்பிட்டு ஐயோ நீங்கள் சொல்கிறதான் தப்பியா அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது கமெண்ட்ஸில். என்ன விஷயம்னா, பரங்கிக்காய் வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்டா மட்டும் தான் வாயு வரும். சரிங்களா? சமைக்காமல் தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம் எப்படி சாப்பிடுன்னு. நாங்கள் ஆடுதல் இயற்கை மருத்துவம் சமைக்கக்கூடாதுங்கிறதான் நாங்கள் எங்களோட முழு முயற்சியாக இருக்குது. அதை தான் நாங்கள் டெய்லியும் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு உணர்த்திட்டு இருக்கோம். நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஐயோ எனக்கு இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் வலி இருக்குது. சரிங்களா? ஒவ்வொன்றுக்கும் வலி இருக்குது. ஆனால் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு கஷ்டப்படாமல் சமைக்காமல் சாப்பிட்றது நல்லது. சரிங்களா? எதுவுமே சமைக்காத உணவு தான் உடலுக்கு மிகவும் சிறந்தது. அப்புறம் இந்த சர்க்கரை இது பண்ணிவிடும், மேக்னீசியம் இருக்குது, புரோதம் இருக்குது, எல்லாம் சேர்ந்த கலவை தான் இந்த பரங்கி பழம். இந்த பரங்கி பழத்தை பற்றி சமைக்கிறதுக்கு நிறைய சொல்லித்தரோம். வாங்க, ஆடு இயற்கை மருத்துவம் மாதத்துக்கு ஒரு கூட்டம்னு வச்சுருக்கோம், வந்து அதில் பயன்பெறுங்க. அப்புறம் வந்து ஒரு நாள் முகாம்லாம் நடத்துகிறோம், அதில் வந்து பயன்பெறுங்க. அப்புறம் கண் கோலை, ஐயா சொன்ன மாதிரி கண் கொலை, மூக்கு கோலையை பற்றிலாம் நிறைய தெரிஞ்சிங்கன்னா வாங்க, நிறைய சொல்லித்தரோம். நீங்கள் நிறைய அனுபவிங்க, எங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கலாம். இந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சோலை வந்து வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச முயற்சி செய்யுங்க. உங்களால் சாதாரண நீங்கள் வந்துட்டு போனாலே இந்த சோலை வளர்ந்த மாரி தான் ஐயா. முடிஞ்ச அளவுக்கு வாங்க. ஆடுதுறை பக்கத்தில் தான் இருக்குது இந்த சூரியனார் கோயில். சூரியனார் கோயில் பின்பக்கத்தை தான் இந்த சோலையை வாங்கியிருக்கோம். 4.5 ஏக்கர் சோலையை அப்படியே பசுமையாக வச்சுருக்கோம். வாங்க வந்து பாருங்கள். சரி, இந்த பரங்கிக்காய் பழம் நிறைய சொல்லிட்டோம், நிறைய பேச விரும்பலை. ஐயா ஆர்ஜி அவர்கள் இப்போ மறுபடியும் அவங்க வந்து அவங்களோட வர்ணனையில் அதை பழமை சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆசனத்தோட எளிய உரிய எளிய உடற்பயிற்சி, உரிய எளிய உடற்பயிற்சி சரிங்களா? இலக்கமாக செய்கிறது, உடலை இழக்க பயிற்சிகளை செஞ்சு காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் தான் செய்கிறாங்க, நீங்கள் செய்யும்போது நிறைய நேரம் செய்யுங்க. நன்றி. இப்போ ஆர்ஜி அவர்கள் உங்களுக்காக இந்த ஆர்ஜி அவர்கள் இப்பொழுது இந்த வர்ணனையை தொடருவாங்க. நன்றி.
ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை தெரிந்து கொண்டோம். நல்ல சிறப்பாக எளிமையாகவும் எல்லோருக்கும் புரியும்படியும் ஆசிரியர் அவர்கள் பேசி சென்று விட்டார்கள். அந்த பழம் வந்து கொஞ்சம் இனிப்பு சுவையுடையது. அதை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்லாம். பச்சையாக நம்ம கட் பண்ணி சின்ன பசங்கள்லாம் கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்டு நல்லா பலன் பாருங்கள். இப்போ ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். செல்வதற்கு முன்னால் இரண்டு சிறுவர்கள் இப்போ ஆசனம் செய்து காமிச்சாங்க இல்லையா, அவங்க இரண்டு பேரும் இப்போ அஞ்சாவது படிக்கிறாங்க. ரெண்டு பேருமே நல்லா படிப்பில் நல்லா நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா ஞாபகத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. முன்னாடிக்கும் இப்படிக்கும் இப்போ உள்ளதுக்கும் நல்லா வித்தியாசம் நிறையா தெரியுது. அது மட்டும் இல்லாமல் விளையாட்டு துறையில் வந்து ரெண்டு பேருமே நல்லா சிறந்து விளங்குறாங்க. அதனால் சின்ன பசங்களெல்லாம் நம்ம ஆசனம்லாம் சொல்லிக் கொடுத்து நல்லா எல்லா திறமையும் வளர்த்துக்கிறதுக்கு பயனுள்ளதாக அந்த ஆசனங்கள் இருக்கும். இப்போ ஆசன நிலைக்கு செல்ல இருக்கும். அதுக்கு முன்னாடி சில எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு நாம் ஆசன நிலைக்கு செல்வோம். இப்போ வலது கால் அப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படி ஸ்ப்ரிங் மாதிரி 1 2 3 4 5. இப்போ வந்து இடது கால் 1 2 3 4 5. இப்போ வந்து கற்பனையில் நம்ம நீச்சல் அடிக்கிறோம். கையில் அப்படி சுழட்டுறோம். 1 2 3 4 5. இப்போ ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். மெதுவாக இரண்டு கால்களையும் பிடித்து கொண்டு அப்படியே மெதுவாக இப்படி தூக்கி பிடிக்க வேண்டும்.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி ஆர்ஜே மற்றும் குழந்தைகள். உங்களின் மூச்சு சுவாசத்திற்கு கண்களை மூடி ஒரு 5 மூச்சு சுவாசத்தை நன்றாக கவனியுங்கள்.
இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விட வேண்டும். மூச்சை கவனிக்க வேண்டும். மூச்சை கவனிப்பதே ஒரு தியானம். எண்கோணஆசனம் 2 சுற்றுகள் செய்து முடித்துவிட்டோம். இப்பொழுது எண்கோணஆசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம்ம காலை நல்லா அப்படி விரிச்சிட்டு நல்லா அப்படி பிடிச்சிக்கிறோமா, அது நரம்புகள்லாம் நல்லா இழுக்கப்படுது. அதனால் இந்த நரம்பு சுருட்டல் என்கின்ற வெரிகோஸ் நோய் முற்றிலும் குணமடைகின்றன. அது இல்லாமல் கையும் இப்படி நீட்டுறோம், இப்போ காலையும் இப்படி நீட்டி இப்படி பிடிச்சிக்கிறோமா, ரத்த ஓட்டம்லாம் இடுப்பு பக்கம் அப்படியே வருது. அதனால் இடுப்பு பகுதியெலாம் வந்து நல்லா பலம் பெறுகின்றன. அது இல்லாமல் கல்லீரல், கணையம், மண்ணீரல்லாம் நல்லா அமுக்கப்படுகின்றன. அதனால் பலம் பெறுகின்றன. சர்க்கரை நோய், அப்போ நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய ஆசனம் வந்து எல்லாமே வந்து சர்க்கரை நோய், தைராய்டு அது சம்மந்தமாக தான் பொதுவாக கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இதுதான் மக்கள்கிட்ட வந்து அதிகமாக இருக்குது. இப்படி நீட்டிக்கிட்டு இப்படி பிடிக்கிறதுனால இந்த தைராய்டு பிரச்சனைகள் நீக்கப்படுகின்றன. கழுத்து பகுதி வந்து பலம் பெறுகின்றன. எண் கோணாசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு முறை எண் கோணாசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்கிறோம். நரம்பு சுருட்டல் என்கின்ற வெரிகோஸ் நோய் முற்றிலும் குணப்படுகின்றன. சர்க்கரை நோய் தீர்க்கப்படுகின்றன. இடுப்பு பகுதி பலம் பெறுகின்றன. கல்லீரல், மண்ணீரல், கணையம் பலம் பெறுகின்றன. எண் கோணாசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொண்டோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
ஆசனத்தை பார்த்தீங்கன்னா அருமையா அருமையா ஆர்ஜி அவர்களே, ஆசனத்தை அடித்து நிமித்துறாங்க இந்த குழந்தைகளும் அவங்களும். இந்த ஆசனத்தெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்குன்னே ஆசிரியர்னா ஆசிரியர் தான்ப்பா. அந்த குழந்தைகள் பாருங்கள் எப்படி அருமையாக செஞ்சாங்கன்னு ரெண்டு குழந்தைகளும். இந்த ஆசனத்துக்கே இவங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுக்கலாம்ப்பா. அந்த அளவுக்கான ஆசனங்கள், மிகவும் சிறந்த ஆசனங்கள் ஐயா. நல்ல என் கோண ஆசனம், என்னோட கோண ஆசனம், புரியுதா இல்லைங்களா? அதான் என்னோட கோண ஆசனம், வருதே இல்லைங்களா? அருமையாக பண்ணுறாங்க ஆசனத்தை, அருமையாக சொல்லித்தராங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லித்தராங்க, புரியுதா இல்லைங்களா? உங்களுக்காக எளிய உடல் இலக்க பயிற்சிகளை செய்து காட்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்து காட்டுறாங்க. நீங்கள் மட்டும் செய்து பலன் பெறாமல் விட்டா அவர்கள் நண்பர்கள்லாம் சொல்லுங்கள். நன்றி. அப்புறம் இந்த மஹதிஸ்ரீ தினம்ஒரு யோகாவில் நிறைய விஷயத்த சொல்கிறோம் ஐயா. உங்களுக்கு ஒரு ஆசனம், அப்புறம் பலன்கள், பழம், அதோட பலன்கள், அப்புறம் அந்த ஆசனம் செய்யறதோட பலன்கள். அது இல்லாமல் கடைசியாக பாருங்கள், உங்களுக்கு கருத்து கண்ணாயிரங்கிற இதில் ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்குறோம். என்னது கருத்து கண்ணாயிரமா? ஆமாம் ஐயா, கருத்து கண்ணாயிரம் தான். தினமும் ஒரு கருத்து சொல்லிகிட்டு இருக்கோம். காதில் வாங்கியிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி வாங்க, அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாருங்க ஐயா, இந்த மக்கள்லாம் குழந்தை பிறக்கிறாங்க இல்லையா, அந்த காலத்தில் குழந்தைய வந்து ஆப்ரேஷனே உனக்கு கிடையாது ஆப்ரேஷனா என்னென்னு கேட்குற அளவுக்கு இருந்தோம். இன்றைக்கி ஆப்ரேஷன் தான் ஐயா வாழ்க்கையே இருக்குது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்றைக்கி இந்த ஒரு தாயின் கருவில் இருக்கும் சிசு கூட சிகிச்சை தேவைப்படுகிறது ஐயா. இதுதான் கலிகாலம் ஐயா, நம்ம இருக்கிறது கலிகாலம் ஐயா. அதனால தான் ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கும்போதே அதுக்கே நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. சிகிச்சை செஞ்சால் மட்டும்தான் பண்ண முடியுது, நிறைய கொண்டு போய் சேர்க்க வேண்டியது. எல்லா மனித சிசுக்களுக்கும் மருந்துகளையும் மாத்திரைகளையும் மட்டுமே நம்பி ஜீவாக்க வேண்டிய அவநிலை ஏற்படுகிறது. ஜீவார்த்தனுடையனா அந்த குழந்தை வயிற்றில் இருக்க குழந்தைக்கு கூட மருந்து கொடுத்தா மட்டும்தான் இன்றைக்கி நம்ம குழந்தையை காப்பாற்ற முடியுது. அதுலேருந்து மாறுபட்டு நம்ம வாழணும்னா நிறைய விஷயங்களை செய்யணும் ஐயா. அதான் ஐயா இந்த யோகா எளிய உடற்பயிற்சிகளான எளிய உடற்பயிற்சி, யோகா, அந்த இயற்கை மருத்துவம், நாங்கள் சொல்கிற இயற்கை மருத்துவங்கள், கீரைகள், பழங்கள், இதை பற்றி தெளிவாக சொல்கிறோம் ஐயா. அதை நீங்கள் சாப்பிட்டா போதும் ஐயா. அடாடாடாடா, இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் எப்போயா மாற்றுவோங்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயத்தையும் சொல்கிறோம். இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா சரியாக போயிடும் தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதே அந்த கருவறையிலேருந்து அந்த சிசுவை வெளியில் கொண்டு வரைக்கும் போரா முறையா மனுஷன். அடாடாடா, அதாவது ஒரு நாட்டில் போகிற கூட மீட்டெடுத்துடலாம்யா, ஆனால் இந்த குழந்தைய வெளியில் கொண்டு கொண்ட காட்டியும் படாத பாடு போடுறாங்க. இயற்கையாக நடைபெறும் சுகப்பிரசவத்தை இன்றைக்கி வந்து குறிஞ்சி மலர் போல் ஆயிட்டியா. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்குற மாதிரி ஆகிட்டு. ஒரு ஊரில் இன்றைக்கி எடுத்துக்கிட்டோன்னா ஊரில் ஒரு சுகப்பிரசவம் நடந்துச்சுன்னா மிக பெருசியா. இன்றைக்கி எல்லாமே கத்தியை வச்சு கிழிச்சிடறான் ஐயா. இந்த அம்மா அப்பாவே சொல்லிடுறாங்க. சில பேர் சொல்கிறாங்க, ஐயா எனக்கு சுகப்பிரசவம் வேணாயா, ரொம்ப வலிக்கும்னு. சுகப்பிரசவம் சுகமாக பண்ணுறதாயா சுகப்பிரசவம், இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதாயா அவஸ்தை. புரிஞ்சுங்கய்யா, கடைசி வரைக்கும் அவஸ்தையா. ஆப்ரேஷன் பண்ணாமல் குழந்தை பிறக்கிறதா மிகவும் சிறந்தது. ஏன்னா எல்லாருமே ஆப்ரேஷன் பண்ணிட்டா ரொம்ப கஷ்டம்யா, புரிஞ்சுக்கிங்க. அந்த முதுகு தண்டில் ஊசி போடுவாங்க, முதுகு ஃபுல்லாக வலி கடைசி வரைக்கும் இருக்கும். அதை போக்குறதுக்கு நாங்கள் போராடுறோம்யா, அதெல்லாம் வேணாம்யா. நீங்கள் அந்த பெண்கள்லாம் முதல்ல நல்லா பார்க்குறவங்களாம் தெரிஞ்சுக்கிங்க, சுகப்பிரசவம் மிகவும் நல்லதுயா. சுகப்பிரசவம் பிறக்கிற என்ன செய்யணும்னா இந்த ஆசனங்கள் தான் செய்யணும். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ஆசனங்கள் செய்யுங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த உரிய ஆசிரியரை கொண்டு என்னென்ன பயிற்சி செய்யலாமோ அதை செஞ்சீங்கன்னா சுகப்பிரசவம் நடந்துருவீங்க. சாதாரண சின்ன சின்ன விஷயம், குழந்தை கொஞ்சம் 3 மாதம் வரைக்கும் தான் குழந்தை உண்டான ஒரு 3 மாதம் வரைக்கும் தான் வேலை செய்ய வேணாம். அதுக்கப்புறம் வேலை செய்யுங்க, எல்லா வேலையும் செய்யணும். பெண்கள் செய்யக்கூடிய பாத்திரம் விளக்குறது எல்லா வேலையும். ஆனால் இன்றைக்கி நம்ம தான் பாத்திரம் விளக்குறது என்ன செய்கிறோம்யா, இந்த சிங்குன்னு தொட்டியில் போட்டு விளக்குறோம்யா. அதை விளக்குனா எப்படியா இருக்கும்? அந்த காலத்தில் பாத்திரம் விளக்கும்போது என்ன செய்வாங்க, கீழே உட்காந்து விளக்குவாங்க பாத்திரத்தை. நம்ம தான் இன்றைக்கி சிங்க் தொட்டின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டே எல்லாத்தையும் உட்காரதே கிடையாதுயா, எல்லாம் படுத்துக்கிட்டு தான் செய்கிறோம். எல்லாத்தையும் எங்கே உட்காந்து செய்கிறோம்? ஆடாடா, அந்த படுக்கிறத கூட படுக்கிறதுக்கே ஒரு முறை வச்சுருக்காங்கய்யா. வலது பக்கமாக படுக்கணும்யா. பெண்கள் எல்லாமே 100% வலது பக்கம் தான் படுக்கணும், மாற்று பக்கமே படுக்கக்கூடாதுயா. அப்படியே அந்த காலத்தில் உள்ள பெண்கள்லாம் வலது பக்கம் மட்டும் தான் படுப்பாங்க. இந்த இப்போ உள்ளவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி படுக்கிறாங்கய்யா. அது மாதிரி படுக்காதீங்க. சொல்லிக் கொடுங்கய்யா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. நல்லா இந்த நாடு வளர்த்து நம்மளும் வளருவோம். சரி, இந்த தினமும் இந்த மகதிஷி தினமும் எப்படி அந்த சேனல் நண்பர்களுக்கு தெரியல, அதனால தான் சொல்கிறோம். இந்த சேனலை எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஈஸியான மெத்தடு தான் ஐயா. அந்த யூடியூப்பில் போய் சர்ச்சில் போயிட்டு ஒரு ஏ போட்டு சுழிச்சிருக்குங்க. அதனால் ஏ சுழிச்சிருக்கு. அதாவது நம்பர்ஸுங்கிற இடத்துல ரெண்டாவது பக்கத்தில் காலத்தில் ஒரு இது இருக்கும். அதில் அமுக்குனீங்கன்னா அந்த அட்டுங்கிற சிம்பிள் வரும். அட்டு டெய்லி சிம்பிள் யோகா அப்படின்னு அடிச்சிங்கன்னா நம்மளோட சேனல் வந்துருமியா. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கய்யா. 220க்கு மேலே ஆசனங்கள் போட்டிருக்கோம்யா. ஆமாம், உண்மைதாங்க. பாருங்கள், 220க்கு மேலே ஆசனங்கள் இருக்குயா. அது தினமும் காலம்புற 5:30 மணிக்கு வெளியிடுறோம்யா. உண்மையா? ஆமாம் தானேங்க ஆசிரியரே?
ஆமாம் ஆசிரியர், 5:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம போடுறோம் ஆசனம்.
பாருங்க, ஆசிரியரும் ஒத்துக்கிறாரு. அப்போ அவரும் பார்க்குறாருன்னு தானே அர்த்தம். பாருங்கள், எல்லாரும் பாருங்கள். மகதி, நீங்கள் பார்க்குறீங்களா? மகிஷா, நீங்கள் பார்க்குறீங்களா? சந்தோஷம். பாருங்கள், அந்த குழந்தைகள்லாம் பார்க்குது, நீங்களும் பாருங்கள். சரி, நாளை மாதிரி மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.